மாஞ்சோலை விவகாரத்தில் தமிழக அரசு தவறு செய்கிறது என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணசாமி, மாஞ்சோலை பகுதியில் வசிப்பவர்களை தமிழக அரசு திட்டமிட்டு வெளியேற்ற துடிக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டுகிறார்.
ஏதோ தொழிலாளர்கள் தான் விருப்பப்பட்டு கையெழுத்து இட்டுவிட்டார்கள் என்பதை போன்ற ஒரு பிரம்மை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் அவர்கள் யாரும் விருப்பப்பட்டு கையெழுத்திடவில்லை. அவர்களுடைய வறுமை, ஏழ்மை, அவருடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு தொழிலாளியாக கண்காணிகள், அதாவது சூப்பர்வைசர் அழைக்கப்படக்கூடியவர்களை அழைத்து தனித்தனியாக பேசி அவர்கள் வாங்கி கொண்டார், கையில் ஓய்வு பெற்றுக்கொண்டு அவர்கள் போகப் போகிறார்கள், நீ வாங்கிக்கொள், இல்லை என்றால் உனக்கொன்றும் கிடைக்காது என்று ஒவ்வொருவரையாக தனித்து தனித்து பேசி பேசி அவரிடத்திலே கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி வைத்திருக்கிறார்கள்.